என்னோட பேர் வந்து ஆனந்தம் நிலோஜன். நான் முழுமதி அவள் மூலம் மூலமாக அந்த சாங் பாடுவேன். படி.
பாடுங்க.
முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மின்னல்கள் அவளது விழியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும். அவளை ஒரு நாள் நான் பார்த்தேன், இதயம் கொடு என வரம் கேட்டேன், அதை கொடுத்தாலுடனே எடுத்து சென்று விட்டாள்.
இதயம் கொடு என வரம் கேட்டேன், அந்த லேண்டிங் நோட் வருது இல்ல, அதெல்லாம் பார்க்கணும். ஓகே, அவ்வளோதான். மற்றபடி வாய்ஸ் நல்லா இருக்கு, உங்களுக்கு தாளம் சென்ஸும் நல்லா இருக்கு. ப்ராக்டிஸ் பண்ணுங்க. All the very best.
Okay, thank you.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே இறையும் கடிதம் உனக்கு கண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே இறையும் கடிதம் உனக்கு கண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேன். அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும், உதிர்ந்து போன மலரின் வாசமா தூது பேசும் கொலுசின் ஒளியை அறைகள் முழுதும் ஆண்டுகள் சொல்லும், உடைந்து போன வளையலின் வண்ணமா உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் உந்தன் கை
ஆனந்து பேசும் மரங்களின் நிழலும், அப்புறம் நமது கதையின் காலமும் சொல்லும், உடைந்து போன வளையலின் வண்ணமா உள்ளங்கையில் வெப்பம். அந்த இடத்துல நீங்க ஏதோ கொஞ்சம் நோட் மாத்தி பாடின மாதிரி இருந்தது, அது மட்டும் பாத்துக்கோங்க.
Okay.
சின்ன சின்ன பொடி சங்கதின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட உங்க வாய்ஸ்ல ரொம்ப நல்லா இருக்கு.
உள்ளங்கையில் வெப்பம். Okay. Okay.
For example, எடுத்து படித்து முடிக்கும் முன்னே, அதுல முன்னே பாடுறீங்களா, அதுல உங்களோட வாய்ஸ்ல நீங்க இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாமே உங்க வாய்ஸ்ல ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா பாடுறீங்க. All the very best.
Thank you so much, ma'am.
Thank you.
Shahjahan, Q T S S zero five seven. மலையோரம் வீசும் காற்று பாடல்.
பாடுங்க.
வான் பறந்த தேன் சிட்டு நான் பிடிக்க வாராதா, கல்லிருக்கும் ரோசா பூ கை கலக்க கூடாதா, ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா, அன்பே சொல் நானா தொடாகாத ஆனா, உள்மூச்சு வாங்கினேனே உன் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே, நிலாவ நாளும் தேடும் வானம் நான், மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா.
ஓகே, அந்த நோட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்க அது மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ம்.
ஏன்னா அது ஆ நிலாவ அதுதான் அதோட நோட்ஸ்.
நிலாவை நானும்.
கொஞ்சம் கூட நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா it will be better.
Okay, thank you thank you.
Okay, all the best. Thank you.
Name வந்து வேலவன்.
Velavan, Q T S S
Q T T S வந்து தேர்ட்டீன் ஒன் த்ரீ.
ஓகே, என்ன பாட்டு பாடுறீங்க?
இந்த பூமியில எப்போ வந்து நீ பிறந்த?
சரி பாடுங்க.
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீப்பொறிய நீ விதைச்ச. அடி தெக்கு மர காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். அடி தெக்கு மர காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து பிடிக்குதடி, கருந்தேக்கு மர காடே வெடிக்குதடி. உசுரே போகுது உசுரே போகுது, உதட்ட நீ கொஞ்சம் சுளிக்கையிலே.
ஓ மாம தவிக்கிற மடி பிச்சை கேக்குற மனச தாடிய மணிக்குயிலே, அக்கறை சீமையில் நீ இருந்தும் ஐவிரல் தீண்டிட நினைக்குதடி, அக்கினி பழம் என்று தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி, உடம்பும் மனசும் தூரம் தூரம் ஒட்ட நினைக்க ஆகல, மனசு சொல்லும் நல்ல சொல்ல மாய உடம்பு கேட்கல, தவியா தவிச்சு உசுர் தடம் கெட்டு திரியுதடி, தைலாங்குருவி என்ன தள்ளி நின்னு சிரிக்குதடி.
On it.
Okay
நோட்ஸ்லாம் வந்து நிறைய இடத்துல கொஞ்சம் நீங்க டிஃப்ரெண்ட்டாக பாடுறீங்க. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பேக்கப் இல்லாததுனால கூட இருக்கலாம். நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது பாட்டோட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா?
ஓகே
ஸோ இப்போ பாட்டு இல்லாமல் நீங்க தனியாக பாடும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் நோட்ஸ்ல.
ஆ ம்
ஸோ நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பாட்டு இல்லாமல் நீங்க தனியாக பாடி ப்ராக்டிஸ் பண்ணணும்.
okay okay thank you okay
Okay, so that will help you work on your shruti. I think you will improve. Okay, thank you very much.
okay thank you so much.
Thank you.
பின்னி பின்னி சின்ன ஏழையோடு அங்கமணி இந்த நிலம் போல சிலருக்கு தான் மனசு இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு. அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அங்கமடி இந்த நிலம் போல சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சு இருக்கு. நேத்து தனிமையில போச்சு, யாரும் துணையில்ல, யாரோ வழி துணைக்கு வந்தா ஏனோ இணையில்ல. உலகத்தில் எதுவோ தனிச்சு இல்லையே, குழலில் ராகம் மலரின் வாசம் சேர்ந்தது போல. இளங்காத்து வீசுதே, இசை போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பார மனசுல மயில் தோகை விரிக்குதே, மயில் சாறு பிரிக்குதே, புல்வெளி பாதை விரிக்குதே, வானவில் புதையும் பிடிக்குதே.
Okay, தாளமும் நல்லா இருக்கு. சின்ன சின்ன சங்கதி இருக்கு இல்லையா?
ஓ
பின்னி பின்னி சின்ன இழையோடும், அந்த இழையோடும் அந்த சின்ன பொடி சங்கத்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர்.
ஓ ம்
அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வாய்ஸ்ல அது நல்லா இருக்கும்.
ஓகே.
அது உலகத்தில் எதுவோ அந்த லேண்டிங் நோட்ஸும் பார்த்துக்கோங்க.
ம்
தனிச்சு இல்லையே, குழலில் ராகம் மலரில் வாசம் சேர்ந்தது போல,
ம் ம் கிளைட்.
அந்த கிளைடு வருதுல்ல போல, அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன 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 விஷயம்தான்.
ஓகே
அது கேட்கும்போது சின்ன விஷயமா இருக்கும், பட் நீங்க அதை சேர்த்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பா பாடுறது.
ஓகே.
Nice voice. All the very best. Thank you.